يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வர்றோம்ல, அதுல இன்னைக்கு திருமறையின் தோற்றுவாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதுல மாலிக்கி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹுதான் என்ற வசனத்தின பொருளை பார்த்தோம். அந்த ஏழு நபர்கள், ஏழு சாரார் வந்து அல்லாஹ்வின் நிழல்ல இருப்பாங்கன்னு நம்ம நேற்று சொன்னோம்ல. அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு பொதுவா இஸ்லாமிய இஸ்லாமிய சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லாஹ்வின் மற்ற பண்புகள்ல ஒத்துக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், ரஹ்மான் ரஹீமாக இருக்கிறான் என்பதை ஒத்துக்கொண்டவங்க இந்த மாலிக்கி யௌமுதீன்ற பண்புல பிழை விடுறாங்க. என்ன பிழை விடுறாங்கன்னா, நம்ம கூட குறைய இங்க செஞ்சாலும் நம்ம வந்து பரிந்துரையின் பேர்ல நம்ம இங்க போயிடலாம், சொர்க்கத்துக்கு போயிடலாம். மாலிக்கு அந்த தீர்ப்பு நாள்ல இறைவனின் பரிந்துரை வந்து நம்பி நல்லடியார்களுக்கு அல்லாஹ் வழங்குவான். அந்த வழங்குற நல்லடியார்கள் மூலியமா, அவர்களை பின்பற்றுவது மூலியமா நம்ம வந்து சொர்க்கம் போயிடலாம், அந்த தீர்ப்பு நாள்ல நம்ம நல்ல தீர்ப்பு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியா? அது போக இவங்க நல்லடியார்களை வந்து துணை கூப்பிட்டாலும் பரவாயில்ல, நல்லடியார்கள் என்று அறியப்படாத, நல்ல யாரென்றே விளங்காத அவுலியாக்கள் பின்னாடி, சேகு பின்னாடி, சேகுமார்கள் பின்னாடி இவங்க நமக்கு பரிந்துரை செய்வாங்க, யௌமித்தீன் மா தீர்ப்பு நாள்ல நமக்கு பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தம்ம நம்பிக்கையை வீணாக்கி கை செய்தப்பட்டவர்கள் ஆகி போயிடுவாங்க. மறுமை நாள்ல எந்த பரிந்துரையும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றான், வமா அதுராக்க மா யௌமித்தீன் சும்மா அதுராக்க மா யௌமித்தீன். அதாவது தீர்ப்பு நாள் எங்கன்னு தெரியுமா? பின்ன தீர்ப்பு நாள் என்ன தெரியுமா? யௌம யௌம யௌ அதாவது குர்ஆன்ல எல்லாம் அந்நாளில் எவரும் சிறிதளவும் நன்மை செய்ய முடியாத அந்த நாளின் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே. பாத்துக்கங்க, யாரும் அல்லாட்ட வந்து தப்பிக்க முடியாது, யாரோட பரிந்துரையும் அல்லாஹ் ஒத்துக்கொள்ள மாட்டான். அவ்வளவு பலமிக்க நாளா அல்லாஹ் தன் முழு அதிகாரத்தையும் தன் கைகளில் வச்சிருக்கதா எண்பத்தி ரெண்டு பத்தொன்பதுல சொல்றாங்க. அதுபோக முத்தாய்ப்ப இன்னும் அழுத்தமா சொல்ல போனா அவங்க சொன்னோம்னா ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி நாலு அல்லாஹ் சொன்னான்னா, என் நம்பிக்கை கொண்டோரே, பேரமோ நட்போ பரிந்துரையோ இல்லாத நாள் வருவதற்கு முன் நீங்க உங்கள் நல்வழியில் செலவிடுங்கன்னு சொல்றான். அதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம என்ன வழங்க முடியும்னா, எந்த விதமான நட்புக்கும் இடம் இல்லை, எந்த விதமான பேரத்துக்கும் இடம் இல்லை. வாப்பா அல்லாட்ட போய் பேரம் பேச முடியும் நம்ம?
யௌமித்தீனா இருக்கிறான். பேரம் பேசுறா இருந்தா நீ எனக்கு தர்ற, நான் உனக்கு இதை தர்றேன் அப்படின்னு சொன்னாதானே பேரமாகும். ஆனா இது எப்படி பேரம்? முழு அதிகாரம் அல்லாஹ் தான், அல்லாஹ் சொல்றதா சட்டம். அந்த அந்த நாள்ல பேரம் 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 பேச முடியாது. அது போக நட்பு, நீ என் ஃப்ரெண்டுப்பா, நல்லடியாரே இருக்கட்டுமே, நல்லடியார்கிட்ட போய் அதிகாரம் பெற்றிருக்க மாட்டாருங்க அவங்க. யா அல்லாஹ், இவன் நீ என்ன எனக்கு நான் உனக்கு நேசனமா வாழ்ந்தேன், இவன் எனக்கு நட்பா இருக்காரு, இவர்கிட்ட சொர்க்கம் கொடுக்குறான் அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. அப்ப இது எந்த அழுத்தமான வசனம் பாருங்க. நம்ம நம்பிக்கையை வீணடிச்சிடக்கூடாது அன்புள்ள சகோதரர்களே. எந்த காலத்திலையும் மாலிக்கி யௌமிதீன் இறைவனா தான் இருக்கிறான். இறைவன் மாத்திரம்தான் நம்மளுக்கு அந்த தீர்ப்பு நாள்ல முழு அதிகாரம் உடையவனா இருக்கிறான் என்பதை விளங்கி அல்லாஹ்வே சார்ந்திருக்க வேண்டும் என்று எந்தவித சூழ்நிலையும் இந்த சேகுமார்க இந்த செத்தவங்களை போய் அடக்கி வச்சுக்கிட்டு நல்லடிய யார் என்று தெரியாத இறந்தவர்களை அடக்கி வைத்துக் கொண்டு அவர்கள்ட்ட போய் நம்ம பரிந்துரை செய்வாங்க நினைக்கிறோமே. அர் ரஹ்மான் ரஹீம் என்ற பண்புல நம்ம உறுதியா இருந்துட்டு அல்லாதான் எல்லாத்து எல்லாம் எல்லாம் செய்ய முடியும்ன்ற உறுதியா இருந்துட்டு இந்த சின்ன பண்பு மா யௌமி மறுமை நாள்ல இந்த நமக்கு இந்த உலகத்துல எல்லாம் கொடுத்த அல்லாஹ் மறுமை நாள்ல நமக்கு வந்து சொர்க்கம் தருவான் என்று நம்பி அவன் இட்ட கட்டளை பிரகாரம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால்தான் நம்ம யௌமித்தீன் ஆகிய அந்த மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று நல்ல தீர்ப்பு வாங்கி நித்தியமான வாழ்க்கையான சொர்க்கத்துல நுழைய முடியும் என்று கூறி விடை வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.